நைட்டி, அதாவது நைட் ட்ரெஸ். பெண்கள் நைட்டு தூங்கும் போது ஃப்ரீயாக தூங்குறதுக்காக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு ட்ரெஸ் இதுதான் நைட்டி. இந்த நைட்டினால பார்த்தீங்கன்னா அவ்வளோ குடும்பங்களில் அவ்வளோ சண்டை சச்சரவு இருந்துட்டு தாங்க இருக்குது. நைட்டி போடாதன்னு சொல்லி கணவன் சொல்கிறது, நைட்டி போடாதன்னு சொல்லி மாமியார் சொல்கிறது, அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை. ஆனால் பெண்களுக்கு நைட்டி போடுறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது, அதுதான் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே நைட்டி அப்படின்றது எங்கேருந்து முத முதல்ல டிசைன் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18th செஞ்சுரியில் மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதாவது அந்த காலத்து பெண்கள், அதாவது 18th செஞ்சுரியில் இருக்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்க பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆடைகள் தரையை ஒட்டி தான் இருக்கும். அதாவது அவங்க நடந்து போறாங்கன்னா பின்னாடி ஒரு 2 அடி தூரத்துக்கு அந்த ஆடை அப்படியே பெரட்டிட்டே போகுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாமே ரொம்ப டைட் வியர் ட்ரெஸ்ஸாக போட்டிருப்பாங்க. ஸோ அதனால அவங்க அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நைட்டு கண்டிப்பாக தூங்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக நைட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை டிசைன் பண்ணுறாங்க 18th செஞ்சுரியில் தாங்க. ஸோ அந்த டிசைன் பண்ணப்பட்ட ஆடை தான் இப்போ நம்ம இந்தியாவில் நிறைய பெண்கள் போட்டுட்டு இருக்காங்க. ஆண்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக 19th செஞ்சுரியில் ரோம்லையும் இஜிப்திலையும் யூஸ் செய்யப்பட்ட ஒரு டிசைனை தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் போட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் போடுறது அப்படின்றது பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் வீட்டை தாண்டி வெளியில வருது அப்படின்றது ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் ஆண்களுக்கு பிடிக்காம போகுது. இப்போ பெண்கள் நைட்டி போடணுமா போடக்கூடாதா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு கிடையாதுங்க. ஏன்னா சேலை கட்டினாலும் ஒரு சில நேரத்தில் இடுப்பு தெரியதான் போகுது. பெண்களை நைட்டி போட வேண்டாம் அப்படின்னு சொல்றதை விட ஆண்களோட கண்ணோட்டத்தில் நம்ம அதை மாற்றி ஆகணுங்க. வீட்டில் ஒரு அம்மாவோ தங்கையோ அக்காவோ இருந்தா நைட்டி போட்டுட்டு இருந்தா அந்த ஆண்கள் எப்படி பார்ப்பாங்க? ஸோ அந்த மாதிரி எல்லா பெண்களையும் நம்ம நினைக்கணும் அப்படின்ற ஆண்கள் கண்ணோட்டத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரையும் பெண்களும் வெளியிடங்களில் நைட்டி போடுறதை தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.